வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கான வினாக்களுக்கான விடைகளும், பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய கோடை வெயில், கோடை மழை, அக்னி அனல் மற்றும் பருவமழைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் குறித்த விளக்கறிக்கை. அனைத்து வினாக்களுக்கும் விடை அளிக்கும் வகையில் விரிவான அறிக்கையாக இது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நாம கடந்த சில நாட்களாகவே சொல்லி வந்தோம், 3ஆம் தேதி 4ஆம் தேதி மழை பொழிவு பரவலாக உண்டு. நேற்றைக்கு திடீரென்று வானிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, அதாவது காற்றின் போக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய திசை மற்றும் வேக மாறுபாடு, வட இந்திய நிலப்பகுதிகளில் ஏற்பட்ட காற்றின் திசையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேக மாறுபாடு காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. அதாவது வட இந்திய நிலப்பகுதியில் எழுந்த வெப்ப உயர்வு தமிழ்நாட்டில் நுழைய வேண்டிய காற்றை வடக்கு நோக்கி ஈர்த்து வட இந்திய நிலப்பகுதிகளில் குவிக்கும் வண்ணம் அமைந்த காரணத்தினால கிழக்கு காற்று உள்ளே நுழையல. நேற்றைக்கு மேற்கு காற்று கூடுதலாக நுழைந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் கொஞ்சம் வெப்பத்தை அதிகரித்திருந்தது. வெப்பத்தை அதிகரித்திருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் நேற்று மழைப்பொழிவு பரப்பையும் ரொம்ப குறைத்தது. நேற்று முன்தினம் இருந்ததுல சற்று அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில அதிகரிக்காமல் சற்று குறைவாகவே இருந்தது, மிகவும் குறைவாகவே இருந்தது என்று சொல்லலாம். இது இடைக்காலம்தான். இந்த வெப்ப உயர்வால் ஏற்பட்டிருக்கக்கூடிய காற்றோட திசை வேக மாறுபாடு என்பது இடைக்காலம்தான். இது தொடர்ந்து நீடிக்காது. நாம் எதிர்பார்த்த மழைப்பொழிவில் எந்தவித மாற்றமும் இல்லை. வட இந்திய நிலப்பகுதியில் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் போல் தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளிலேயும் இன்றைக்கு வெப்பம் உயரும் என்பதனால, இன்றைக்கும் நாளைக்கும் வெப்பம் உயரும் என்பதனால வட இந்திய நிலப்பகுதிக்கு வரை, அதாவது நிலப்பகுதிகள் நோக்கி திரும்பும் இந்த காற்று தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளுக்குள்ளும் இன்றிலிருந்து நுழைய தொடங்கும். நாளையிலிருந்து உறுதியாக நுழைய தொடங்கும். அதில் மழை பொழிவில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆக காற்றில் ஏற்பட்டு திசை வேகம் என்பது நிமிடத்துக்கு நிமிடம், மணிக்கு மணி, நாளுக்கு நாள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்பட்டாலும் மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பும் செட்டிங்கும் கண்டிப்பாக செட் ஆகும். இன்றைக்கு நேற்று போல் ஒதுக்குதல், அதாவது மழைப்பொழிவில் நிறைய ஒதுக்குதல் இருந்து பரப்பில் குறைந்து வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி காற்று திசை மாறி இருந்தாலும் நேற்றை விட இன்றைக்கு பரப்பில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. நாளை முற்றிலுமாக தமிழ்நாட்டின் நிலப்பகுதி நோக்கி கிழக்கு திசை காற்று திரும்பும். மேற்கு திசை காற்று மட்டும் இன்றைக்கு இருக்கும் நிலையில நாளை கிழக்கு திசை காற்று திரும்பி காற்று குவிதலை உள் மாவட்டங்களில் ஏற்படுத்தும். கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் ஏற்படுத்தும். அனைத்து உள் மாவட்டங்களிலையும் ஏற்படுத்தும். ஆக இன்றைக்கும் நேற்றும் எதிர்பார்த்த இந்த தீவிர மழைப்பொழிவு என்பது நாளையிலிருந்து எதிர்பார்க்கலாம் என்பதில் மாற்றமில்லை. கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் தீவிரமடைந்து கேரள எல்லையோரமும் பொழிந்து வடகடலோரமும் டெல்டாவிற்கும் நள்ளிரவிலே பொழியும் அளவிற்கு வானிலை நாளையிலிருந்து மாற இருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டத்திலையும் சமமாக சீராக ஒரே அளவு மழைப்பொழிவாக அமையாது. அதாவது ஒரே மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் 8-10 சென்டிமீட்டர் வரை கூட பெய்யும். அதே மாவட்டத்தின் அதன் அருகிலேயே 2-1 சென்டிமீட்டர் நனைக்கும் மழைப்பொழிவுகளும் இருக்கும். அந்த 2, 1, 1 சென்டிமீட்டர் நனைக்கும் மழைப்பொழிவு இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த மணி நேரங்கள், அதாவது மாலையில் ஒரு மழை பொழியும், மதியத்தில் ஒரு சில இடங்களில் பொழியும், அதற்கு பிறகு அதிகாலை நேரத்தில் கடலோரம் நள்ளிரவுக்கு பிறகு வந்து பொழியும் பொழுது அந்த ஒதுக்கி கூடத்தில் பெய்யலாம். அன்றைக்கும் பெய்யலனா அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்கப்பட்டதில் மாற்றமில்லை. மழைப்பொழிவு தொடங்குவதில் தான் தாமதம். கோடை மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் என்பதில் மாற்றமில்லை. அதே போல அனல் வெயில் என்பது பெரிதாக இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் காற்றோட திசையில மாறுபட்டிருக்கிற காரணத்தினால மேற்கு திசை காற்று கிழக்கு நோக்கி வரும் என்பதனால பாளையங்கோட்டை, மதுரை மற்றும் திருச்சி, சேலம், வேலூர் போன்ற பகுதிகளில் இன்றைக்கு உச்சபட்ச வெப்பநிலை ஒரு 102 105 வரை போகலாம். 104 உறுதியாக ஒரு இடத்துல பதிவாகலாம்.
இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கூடுதல் வெப்பம் இருக்கும். இருந்தாலும் மழையும் இருக்கும். நாளை பரவலாகும். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பரவலாகும். 2ஆம் தேதி 3ஆம் தேதி, அது மன்னிக்கவும், 3ஆம் தேதி 4ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட அந்த மழைப்பொழிவு என்பது நாளையிலிருந்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி 8ஆம் தேதி என்று மாறும். இதை விட இரண்டாவது வாரத்தில் இன்னும் கூடுதலாக இருக்கும். இரண்டாவது வாரத்திலேயே பிற்பகுதி 12, 13, 14 இன்னும் கூடுதலாக இருக்கும். மூன்றாவது வாரம் இன்னும் கூடுதலாக இருக்கும். எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். இதுதான். ஆக மழைப்பொழிவு விலகவில்லை. எதிர்பார்த்த மழைப்பொழிவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காற்றில் ஏற்பட்டிருக்கிற திசை வேக மாறுபாடு காரணமாக ஒரு நாள் அல்லது 2 நாள் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கிறது. நாளை முற்றிலுமாக அது மாறி அமைந்துவிடும். மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பு ஏற்பட்டுவிடும். வெயிலும் இன்றைக்கும் நாளைக்கும் வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அதை குறித்து கவலைப்பட அச்சக்கொள்ள தேவையில்லை. மீண்டும் வெயில் கொடுத்து புழுக்க வெயில், அதாவது அனல் வெயில் அல்ல, புழுக்க வியர்வை வெயில், ஊமை வெயில், அதாவது மந்தமான வெயிலும் புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து மதியத்திற்கு பிறகு ஆங்காங்கே மழை தொடங்க மாலை இரவு நல்ல மழைப்பொழிவாகி வங்கக்கடலோரமும் சென்னை திருவள்ளூருக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் வகையிலும் டெல்டாவிற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் வகையிலும் அமையும். இப்போ டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முதல் வாரத்தை விட ரெண்டாவது வாரம் நிறைய மழைப்பொழிவு தெரியுதுங்க. 12 தேதிக்கு மேலே 15, 16, 17 நல்ல மழை தெரியுது. வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாக போகுது. தாழ்வு நிலை உருவாகி காற்று குவிதலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். வங்கக்கடலில் நிகழ்வு எங்கே இருந்தாலும் இரு காற்று இணைவு தமிழ்நாட்டில் குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். செட்டிங் நல்ல ஒரு செட்டு, மழைப்பொழிவிற்கான செட்டிங் செட்டாக இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவில் மாற்றமில்லை, ஓரிரு நாள் தாமதம் தவிர மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த இடைவெளிகள் தீவிரமில்லாத மழைப்பொழிவு 2 நாள் 1 நாள் என்பது இடைக்காலம் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்து அறுவடையை விரைந்து முடித்திடுக. மாலை இரவு மழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பொழிந்திடும். நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.